யோவான் 6:9. இங்கே ஒரு பையன் இருக்கிறான். அவன் கையில் 5 வாற்கோதுமை அப்பங்களும் 2 மீன்களும் உண்டு. கர்த்தராகிய இயேசுவை சுற்றிலும் திரளான ஜனங்கள் கூடியிருந்தார்கள். அவர்களுக்கு உணவு கொடுக்க வேண்டிய தேவை ஏற்பட்டது. ஆனால் அவர்களுக்கு கொடுக்க அங்கிருந்த ஒருவரிடமும் ஒன்றும் இருக்கவில்லை. சீஷர்களும் கூட ஆயத்தமாய் இருக்கவில்லை. ஆனால் அங்கு இருந்த ஒரு சிறுவன் தன்னிடம் இருந்த அனைத்தையும் தியாகம் செய்ய ஆயத்தமாயிருந்தான். அவன் கொண்டு வந்திருந்த 5 அப்பம் 2 மீனையும் இயேசுவிடம் கொடுத்தான். கர்த்தர் தன்னை பயன்படுத்திக் கொள்ளும் வகையில் தன்னை அவரிடத்தில் ஒப்புக் கொடுத்தான். அந்த சிறுவன் சுயநலம் உள்ளவனாய் இருந்து தன்னிடம் இருந்ததை தானே புசித்திருந்தால் கூட அது அவனுடைய பசியை ஆற்றியிருக்காது. ஆனால் அதை கர்த்தராகிய இயேசுவினிடத்தில் கொடுத்தபோது அநேகரை போஷித்த திருப்தி உண்டானது. அவனது கொடுக்கும் சுபாவத்தின் மூலம் தேவனுடைய நாமம் மகிமைப்பட்டது. எனவே தேவ பிள்ளைகளே, வாழ்க்கையின் பெரும் சாதனைகள் தியாகத்தின் பலன்தான் என்பதை உணர்ந்து நமக்குள்ளும் அப்படிப்பட்ட சிந்தை இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது தேவன் நம் மூலமும் மகிமைப்படுவார். தேவனுடைய கிருபை இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.